ഹായ് ഹലോ നമസ്കാരം പ്രേക്ഷകർ ഏറെ കാത്തിരിക്കുന്ന ഒരു സിനിമയാണ് ഘടകൻ ഘടകൻ എന്ന സിനിമയുടെ വിശേഷങ്ങളുമായി നമ്മളോടൊപ്പം നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രിയപ്പെട്ട താരങ്ങളുണ്ട് എൻ്റെ കൂടെ ഒരാളല്ല അഞ്ച് പേരാണ് അല്ല ആറ് പേരാണ് ഒന്ന് രണ്ട് മൂന്ന് നാല് അഞ്ച് അഞ്ച് പേര് ഓക്കെ രണ്ടായിട്ട് ഓക്കെ അപ്പോൾ എന്തായാലും സൗണ്ട് എടുപ്പം തന്നെ മനസ്സിലായി കാണും നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രിയപ്പെട്ട രഞ്ജിത് സർ ഹിംഷ ആൻഡ് സോന ഫാഹിസ് ആൻഡ് നിർമ്മൽ ഓക്കേ ഇപ്പൊ ഈ പേര് ഫുള്ള് പഠിക്കാൻ തന്നെ ഞാൻ വളരെ കഷ്ടപ്പെട്ട് കാരണം വന്നപ്പോഴാണ് ആരൊക്കെ ഉണ്ട് ഇല്ല എന്നുള്ളതെല്ലാം എനിക്ക് മനസ്സിലായത് അപ്പൊ എന്തായാലും ഭയങ്കര ഹാപ്പിയാണ് കടകൻ ഫൈനലി റിലീസ് ആവാൻ പോവുകയാണ് ആ ഒരു എക്സൈറ്റ്മെന്റ് നിങ്ങൾക്കുണ്ടോ പിന്നെ ഓക്കെ അപ്പം ഈ കടകനിൽ ഭയങ്കരമായിട്ട് എനിക്ക് അട്രാക്ട് ചെയ്ത ഒരു കാര്യം എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ മലയാള സിനിമയിൽ നമുക്ക് ആക്ഷൻ ത്രില്ലർ സബ്ജക്റ്റുകൾ കൊണ്ടുവന്ന കൊണ്ടുപോകുന്ന ലിജോജോസ് പല്ലിശ്ശേരി അതേപോലെ ലോകേഷ് കനകരാജ് നമുക്കറിയാമല്ലോ വിക്രം അതേപോലെ ലിയോ അങ്ങനെ ഭയങ്കര ഹിറ്റ് മൂവീസ് ചെയ്ത് അവരാണ് ഫസ്റ്റ് ലുക്ക് പോസ്റ്റർ റിലീസ് ചെയ്തത് അത് തന്നെ ഒരു സൂചനയാണ് എന്നാണ് എനിക്ക് ഫീൽ ചെയ്തത് കാരണം ഘടകന്റെ ഒരു സൂചനയാണോ ഒരു ആക്ഷൻ ത്രില്ലർ തന്നെയാണോ കടകൻ ആക്ഷൻ ഉണ്ട് കടകനിലെ ഏകദേശം അഞ്ചോളം ഫൈറ്റ് ഉണ്ട് മൂന്ന് മാസ്റ്റേഴ്സാണ് ചെയ്തിരിക്കുന്നത് അപ്പോൾ ഈ പറഞ്ഞ പോലെ അടി നല്ലൊരു അടി തന്നെയാണ് കൊണ്ടും കൊടുത്തും ഞങ്ങൾ ഷൂട്ട് ചെയ്തത് പിന്നെ ഈ പറഞ്ഞ പോലെ ലിജോസ് പല്ലിശ്ശേരി സജിലിൻ്റെ ഗുരുനാഥനാണ് അപ്പോൾ പുള്ളി അത് ഷെയർ ചെയ്തു പിന്നെ ഈ പറഞ്ഞ പോലെ ഞങ്ങളുടെ ഫൈറ്റ് മാസ്റ്റർ ത്രൂ ആണ് ഞങ്ങൾക്ക് ലോകേഷ് ഇത് റിലീസ് ചെയ്തു തന്നത് അപ്പോൾ അതും വലിയ എക്സൈറ്റിംഗ് ഉണ്ടാക്കുന്ന ഒരു കാര്യമാണ് മാത്രമല്ല ആളുകൾ പെട്ടെന്ന് ആളുകളുടെ അട്രാക്ഷനും ആ ഒരു പടത്തിൻ്റെ മൂഡ് ഡിസേർബ് ചെയ്യുന്നുണ്ട് ഈ രണ്ടു പേര് ഷെയർ ചെയ്യുമ്പോൾ ഒരു വെൽക്കം ബാക്ക് ടു കേരള സാറിനെ ലാലിന്റെ കൂടെയും മമ്മൂക്കയുടെ കൂടെയും അഭിനയിച്ച വ്യക്തിയാണ് ഞങ്ങളുടെ സൂപ്പർ സ്റ്റാർസിന്റെ കൂടെ അഭിനയിച്ചിട്ടുണ്ട് അപ്പം എങ്ങനെയാണ് കേരളം അതേപോലെ മലയാള സിനിമ പിടിക്കും എവളും தெலுங்கில் ஒரு படம் நடிச்சிருக்கேன் அந்த படம் பேர் வந்து கோஷம் அதாவது நட்புக்காக தமிழில் சில்வர் ஜூப்ளி ஒன்ற படம் சரத்குமார் படம் அது தெலுங்குல வந்து சிரஞ்சீவி சார் ஆக்ட் பண்ணார் தெலுங்கில் ஒரு வருஷம் வந்துச்சு அதே மாதிரி கன்னடாவில் ஒரு படம் நடிச்சிருக்கேன் சோரா சித்த சோரா ரவிச்சந்திரன் அங்கே சூப்பர் ஸ்டார் கர்நாடக கர்நாடகா ரவிச்சந்திரன் சார் அந்த படம் சில்வர் வச்சு அதுக்கப்புறம் என் தெலுங்குலேருந்தும் சரி கரடத்திலிருந்தும் சரி ஹிந்தியிலேருந்து கூப்பிடும்போதும் நான் வந்து போகிறேன் ஆக்சுவலாக ஒரு ஆக்டர் போயிருக்கணும் பட் நான் எந்த லாங்குவேஜ் நான் அக்செப்ட் பண்ணல அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா ஆக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக நம்ம நிறைய பேர் அதர் லாங்குவேஜ் வரும்போது ஒன் டு த்ரீ சொல்லி நடிக்க முடியாது மனசில் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நம்ம நடிக்க முடியாது நம்ம அந்த டைலாக்கோட விஷயம் தெரியணும் கதை தெரியணும் நடிக்கும் போது அஞ்சு ஆர்டிஸ்ட் இருந்தால் நம்ம எதுவும் த திட்டு பண்ணக்கூடாது கரெக்டாக பண்ணணுன்ற எனக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது அப்போ அது வந்து நான் அபிநயிச்சிட்டு வந்தேன் சொல்லியாச்சு இந்த லேங்குவேஜ்லாம் எனக்கு வராது மலையாளம் வராது நான் சொல்லவே இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்டில் போகிறீங்க நான் நான் சொல்லுறேன் அப்போது எனக்கு தெலுங்கோ இல்லை கன்னடமோ நான் நடிக்கும்போது எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லை எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இல்லை எனக்கு மைண்டில் நடிக்கும்போதே எனக்கு ஏண்டா ஷூ பட ஹிட்டு அது விஷயம் இல்லை பட் இதுவும் நான் தப்பு பண்ணுறேன் நடிக்கும்போது டைலாக் என்னுடைய கான்சென்ட்ரேஷன் எல்லாமே டைலாக் மேலேயே இருக்குது ப்ராப்டிங் டைலாக் மேலேயே இருக்குது என்னுடைய கான்சன்ட்ரேஷன் அப்போ அது தப்பு நம்ம தப்பு பண்ணுறோம் நம்மது அது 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 ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு வாத்தியார் வரும்போது இந்த ஆன்சர் இல்லாத ஸ்டூடெண்ட்டுக்கு எங்கன்னா ஒரு டென்ஷன் இருக்குமோ அதை போல ஷூட்டிங் பண்ண முடியாது இது கிரியேட்டிவான ஒர்க் அப்போது நமக்கு கம்ஃபர்டபுளான லாங்குவேஜ் தான் பண்ண முடியும் அப்போது நான் தமிழில் இவ்வளோ படம் நடித்ததுக்கப்புறம் முதல்ல வந்து நான் மோகன்லால் சாருக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லணும் ஷாஜி கைலா சாருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா என்ன என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது சார் தான் நாட்டுராஜா படத்தில் ஆமாம் அது வந்து நான் அப்போ வரலன்னு சொன்னேன் நான் ஏன்னா எனக்கு கால் அடிப்பட்டு வாக் பண்ண முடியாது இல்லை இல்லை நீ வா பார்த்துக்கலாம் நான் இருக்கல நீ வா பார்த்துக்கலான்னு வந்துட்டேன் வந்து அடுத்த நாளாக ஃபைட்டு தியாராஜர் மாஸ்டர் ஐயோ என்னோட இன்ட்ரடக்ஷன் ஃபைட்டு நெக்ஸ்ட் டே என்னால் வாக்கே பண்ண முடியாது அதில் ஃபைட் பண்ண ஏன்னா கதை ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சி போச்சு ரெண்டாவது இந்த மலையாளத்தில் எனக்கு என்ன விஷயம் ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வந்தேன்னா நான் அதிகமான படங்கள் வந்து தெலுங்குவோ கன்னடமோ ஹிந்தியோ நான் பார்த்தது கிடையாது தமிழ் பார்ப்பேன் அப்படி விட்டால் மலையாளம் பார்ப்பேன் சின்ன வயசுலேருந்து ஏன்னா எனக்கு ஒரு சிஸ்டர் ஒரு மதர் லாங்குவேஜ் மாதிரி இந்த மலையாளம் மட்டும் எனக்குள்ளேயே இருக்கும் ஒரு கம்ஃபர்டபுள் எனக்கு வந்து ஒரு அதர் லாங்குவேஜ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும் மலையாளம் சின்ன வயசுலேருந்து அது எனக்கு எதாவது ஒரு ரொம்ப பிடிக்கும் இப்போ நடிக்கும்போது எனக்கு டைலாக் டென்ஷன் வராது மலையாளத்தில் மட்டும் தமிழில் எப்படி கம்ஃபர்டபுளாக பண்ணணும் அந்த மாதிரி உங்களுக்கு புரியுது இல்லை இப்போ எப்படி இங்க ஆர்டிஸ்ட்லாம் மின்க்ல ஆயிடுறேன் நல்லா பேசுகிறேன் மற்ற ஊருக்குலாம் போனோம்னா அப்படியே இந்த பாம்பே ஹீரோயின் மாதிரி தனியாகவே இருப்பேன் அப்படியே ஒரு ஃபீல் வந்துடும் அது உங்களுக்கு புரியுதான்னு தெரியும் அது சார் அது ரொம்ப கஷ்டம் சார் நீங்க அதர் லாங்குவேஜ் இவர் தமிழில் நல்ல ஒரு இது படம் பண்ணிச்சு அது சொல்றேன் அது எல்லாத்துக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இவர் பண்ணியிருக்கு அப்போ முடியுது ஏன்னா இதுவே நம்ம தெலுங்கு கன்னடம் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் வரும் அது தமிழும் மலையாளமும் ஒரு சிஸ்டர் லாங்குவேஜ் மாதிரி தான்

அப்படியே இதாகிறது இருக்கு நான் ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஒரு விஷயம் பார்த்தேன் மோஸ்ட்லி ஒரு விஷயம் சொல்கிறேன் எல்லா ஸ்டாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும் அதை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க என்ன என்னென்னா அது உங்களுக்கு தெரியும் நடிக்கும்போது ஒரு கருணை

இவர் வேற சேப்பு இவர் வேற சேப்பு ஆனா ரெண்டு பேரும் பண்ணும்போது நீங்க கரையுது நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுல்ல அது வந்து நான் இது நான் பர்சனலா வந்து நான் இந்த ரெண்டு பேர்த்து நிறைய இடத்துல சொல்லிட்டே இருப்பேன் சொல்றேன் பாருங்க ரெண்டு பேர்த்து சொல்றேன் ஃபைட் பண்றது ரொம்ப ஈஸியமா ஆமா அது இப்ப நான் ஹக்கீமினோட சொல்லிக்கங்கோட்டு வரேன் ஃபைட் பண்றது ரொம்ப ஈஸி சொல்றேன் பாருங்க ஃபைட் பண்றது நமக்கு ரொம்ப கஷ்டம் வி ஆர் நாட் ஜெட்லி ப்ரூஸ்லி கரெக்டா அது நமக்கு வராது அந்த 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 ஃபைட் நம்ம பண்ண முடியாது சினிமாட்டிக் பட் பெர்ஃபார்மன் செய்யறது ரொம்ப கஷ்டம் இவருக்கு டூப் போடலாம் ஃபைட்டில் கூட முடியலன்னா டூப் போடலாம் பட் அம்மா இறந்து போச்சுன்னு நான் வந்து அழுகணும்னா அதுக்கு டூப் போட முடியாது அப்போது அந்த இடத்துல முக்கியமான வேஷத்தில் சில பேசஸ் பார்க்க பார்த்துருக்காரு லால் சார் ஒரு மாதிரி பண்ணுவாரு ஒரே சீக்வன்ஸ் லால் சார் ஒரு ஹேண்டில் பண்றதா ஹேண்டில் வேற மாதிரி இருக்கும் சரிங்களா இப்போ மமக்கா வேற மாதிரி இருக்கும் லால் ரெண்டு பேரும் பண்ணும்போது வேற மாதிரி இருக்கும் பட் ஒரே விஷயம்தான் ஆனால் போது நமக்கு அப்படியே அழகாக அந்த ஹேண்டில் பண்றது அவங்களோட சாதாரண இந்தியா முழுக்க ஒரு விஷயம் யோசிக்கணும் இந்த கேரளா இண்டஸ்ட்ரியை பற்றி ரொம்ப பெருமையான விஷயம் பாருங்க அது எல்லாருமே பெருமைப்படணும் நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபேன்ஸ் தான் எந்த ஸ்டேஜில் பேசினானோ ஐயோ நாங்கள்லாம் பிக் ஃபேன் ஃபேன் மமிக்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா சத்தியம் இந்த இண்டஸ்ட்ரி வந்து தெலுங்கு மாதிரி பாதுபொலி மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இண்டஸ்ட்ரி இல்லை இப்போதான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதான் பிஸ்னஸுக்கு நிறைய சேஞ்ச் இருக்கு ஆனால் முன்னாடி அப்படி கிடையாது இந்த இண்டஸ்ட்ரி ஆனால் இவங்க அவன் ஐநூறு கோடி போட்டு எடுக்க வேண்டிய விஷயத்தை இவங்க பவர்ஃபுல்லான ஸ்கிரிப்டில் வாருக்கு சண்டைக்கு வருவாங்க see அது அதுதான் இங்கே பெரிய சக்சஸ் அதனால கண்டிப்பா சரி நம்ம இவங்க ரெண்டு பேته வச்சதுனால இந்த ரெண்டு பேத்தி பத்தி சொன்னேன் இது பொதுவா கேடீனா இன்னொரு முப்பது நாற்பது பேர் எனக்கு நான் ஃபானா இருக்கேன் நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல நிறைய ஹีโรஸ்க்கு நான் இன்னும் ஃபானா இருக்கேன்னு சொல்றேன் எதுக்கு냐 ஹக்கிமீன்ட ஃபேன் ஆவும் 아니 அத நான் சொல்லியிருக்கேன் பொதுவா ഫൈറ്റ് കാര്യം ഇത് മൊത്തം എനിക്ക് തോന്നുന്നു ഫുൾ അടിയും വഴക്കും കാര്യങ്ങളും ഒക്കെ ആണല്ലോ ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നോ ഇൻജുറി അങ്ങനെ എന്തെങ്കിലും സംഭവിച്ചിട്ടുണ്ടോ ഇൻജുറീസ് ബേസിക്കലി സിനിമയിൽ അഭിനയിക്കുമ്പോൾ ഇഞ്ചുറീസ് കിട്ടുന്ന സ്വാഭാവികമാണ് പക്ഷെ കടകളിലെ ഭാഗ്യം കൊണ്ട് എനിക്കൊന്നും കിട്ടിയിട്ടുണ്ടായില്ല പിന്നെ സൂപ്പർ ஃபைட் பண்ணுறது ஈஸின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஏன்னா அது அது ஒரு பெரிய டாபிக் அது பெரிய டாபிக் அது நடிக்கிற ஆர்டிஸ்டு இப்போது தமிழில் அது ஒரு சொன்னதான் புரியும் நிறைய பேர்த்துக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா எமோஷன் சொல்லிட்டு ஃபைட் பண்ணும்போதே செஸ்டில் அந்த ஃபைட் பண்ணும்போதே அந்த ஒரு ப்ரெஸ் இருக்கும் அந்த நடிக்கும்போது ஒரு ஒரிஜினல் ரியாலிட்டி இருக்கும் அப்புறம் கேமராவுக்கு கேப் தெரியக்கூடாது இப்படி அப்போது சார் கொஞ்சம் க்ளோஸ் கொஞ்சம் க்ளோஸ் இப்படி இப்படி வரணும் டைமிங் மிஸ் ஆகக்கூடாது சார்த்தி பலப்பழையும் நல்ல அடிவிட்டு கிட்டும் நீங்கள் பத்து டேக்கில் ரெண்டு கிட்டி டேக்கு கிட்டே அப்புறம் நீங்கள் கீழே விழுகணும் இதெல்லாம் பண்ணணும் சரி ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுறேன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதில் கேட்டுக்கங்க சார் எனக்கு ஒரு படம் தமிழில் கனல் கண்ணன் ஃபைட் மாஸ்டர் அப்போ பீட்ரு ஹைன் அஸ்டன்ட் ரகுவரன் மேலே இருக்கார் ஆக்டர் ரகுவரன் அர்ஜுன் ஹீரோ அப்போ என்னை வீட்டில் கூப்பிடுறாங்க நைட் ஷூட்டு நான் சொன்ன நைட் ஷூட்டா என்னது அண்ணா ஒரு ஒன் ஹவர் வந்துட்டு போங்கண்ணே ப்ளீஸ் சரி ஓகே அனுப்பி மவுண்ட் ரோடு மவுண்ட் ரோடில் பன்னெண்டு மணி போலீஸ் எல்லாம் வச்சு ரோடெல்லாம் ப்ளாக் பண்ணிட்டாங்க அப்புறம் ஓ என்னோட போலீஸ் எல்லாம் பிளாக் பண்ணியாச்சுன்னு நானும் கார் வண்டி இறங்கிட்டு நான் மேனேஜர் கூட்டிகிட்டு போகிறாரு போனால் மவுண்ட் ரோடுக்கு மேலே ஃப்ளைஓவர் இருக்குல்ல நம்ம மவுண்டோட வந்து ஜாயின்ட் ஆகிற ஏர்போர்ட் ஃப்ளைஓவருக்கு மேல நம்ம சென்னையோட மெயின் அடையாளம் கிண்டி ஃப்ளைஓவருக்கு மேலே அந்த ஃப்ளைஓவருக்கு மேல போயிட்டு எல்லாம் நிற்கிறாங்க நானும் போய் நின்றுட்டு இருந்தேன் ஜம்பர் சார் ஜம்பர் இருங்க சார் நின்றுட்டு இருந்தேன் எல்லாரும் கை கொடுத்தாங்க சாரே கை கொடுங்க இதில் உடனே இதில் தான் ஓட போகுது ஓ அப்படியே அப்படின்னு டீ எல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன் எல்லாரும் வந்து கை கொடுக்குறாங்க சாரே இது மட்டும் சக்சஸ்னா இந்த பிலிம்ல தமிழ்நாடே திரும்பி பார்க்கணும் பெரிய ஹிட் ஆயிடுது நானும் சரி ஓகே எல்லோரும் எல்லாரும் ஓகே ஓகே சார் மாஸ்டர் ரெடியா ரெடியா பஸ் பஸ் ரெடியா டே பீட்ரு கை அப்புறம் பீட்டர் கைன் அசு ஒண்ணு விழுந்து கட்டுறா அவனாரு அப்புறம் நான் வேற யாருக்கு எடுத்துகிட்டு இருக்கேன் நான் டீ குடிச்சிட்டு இருக்கேன் நீ குடிச்சு அப்படியே பாக்கறேன் அப்பா அவ சொன்னா அண்ணா கொஞ்சம் தள்ளிக்குங்க பார்த்துட்டேன் சும்மா பாருங்க அப்படிண்ணா ஓகே ஓகே நீங்க குதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு இருக்கேன் அந்த மேல இருந்து அப்படியே போய் அங்க கீழே அப்படி விழுந்தாரு நான் அப்படி டீ பேசி அப்ப அவன் மேல வந்துட்டான் அவர் வந்தன்ன பேடெல்லாம் எடுத்து வந்தாங்க வந்தன்ன அண்ணா சரி பேடை கட்டி போகணும் போடுங்க எதுவா எனக்கு பேரு என்ன வேற நீங்களே விழுக போறீங்க எனக்கு ஒரு செகண்டு யோ இந்த இதுக்கு நான் வரல ப்ளீஸ் இப்போ அர்ஜுன் எதுவும் சொல்லலை எப்படி நிற்கிறாங்க என்னன்னா கீழேருந்து விழுக போகிறோம் அதுவும் ஃப்ளைஓவர்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க ரொம்ப பெருசு அது குறித்து சொல்கிறார் கீழே பார்க்குறேன் என் கண்ணுக்கு பெட்டு எப்படி தெரியுது தெரியுமா தெரியுது அது இது என்னது

அது இல்லாமல் யாருமே பேசுறது கூட இல்லை இல்லை நீ நீங்க சொல்லுறதுக்காக சொல்லுங்க டக்குனு மறந்துருங்க தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஹீரோ இருந்தாரு ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் ரெண்டாவது படம் சில்வர் ஜூப்ளி மூணாவது படம் சும்மா இங்கிருந்து கீழே கோலிச்சு கழுத்து வச்சிருச்சு ரொம்ப தூரம்லாம் லைஃப் பெட் பெனிஃபிட்னு இருபத்தஞ்சு கிலோ ஆயிட்டாரு இறந்துக்காது யாரும் பத்து பைசா இது கூட பண்ணல அது வந்து டிஃப்ரெண்ட் இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் இது நம்ம இதெல்லாம் கண்ணுக்கு நேரம் இப்போ நான் என்ன ஆக போகிறேங்கிறத நான் சொல்கிறது புரியுது நான் என்ன ஆகிறேங்கிறத என் கண்ணுக்கு நேரம் எனக்கு தெரியுது தப்பு நடக்குது அப்போ எதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேன்னா ஃபைட்டில் ரிஸ்க் இருக்குது ரோப்பு போகிறதுல ரிஸ்க் இருக்குது நீங்கள் என்ன சொல்லுவீங்க அண்ணா இங்கிருந்து அந்த விழுந்தீங்கன்னா பெட் இருக்குன்னு விழுகிறதே சிக்கல் நீங்கள் விழுந்ததுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறீங்க பத்து பேர் ஃபைட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன் இங்கே வயிற்று அடிப்போம் இங்கே அடிப்போம் அங்கே அடிப்போம்னு அதை நான் சொல்லக்கூடாது சார் ஆர்டிஸ்ட் பேர்லாம் அதை சொன்னால் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு ரியாலிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக கேமரா இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் இங்கே இருக்குங்கிறதுக்காக அடிக்கிறதெல்லாம் அப்படி அடிப்பாங்க இதெல்லாம் ஹார்ட் இருக்குமா நம்ம எப்படி நம்ம குழந்தைகளை பார்க்குறோமோ அந்த மாதிரி எழுநூறுவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வாங்குற சின்ன ஆர்டிஸ்ட்டு கூட நம்ம அப்படி தான் பண்ணுவோம் ஏன்னா முதலாம் உடம்பு இருக்குல்ல அவனும் கஷ்டம் தானே போடுறேன் அப்போ யோசிச்சு பாருங்க நம்ம எப்படின்னா அந்த ஃபைட்டர்ஸு அந்த ஜூனியரிஸ்ட்டு இந்த மத்த சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுறவங்களுக்குலாம் சேஃப்டி தர இப்போ இவர் ஹீரோ இவர் கேரவன் இருக்கு சரியா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் இப்போ இவர் செகண்ட் ஹீரோ இவர் இல்லை ஆகுண்டா சொல்கிற இப்போ இவருக்கு இப்போ கேரவன் சார் வருது ஹலோ ஆ அக்கீம் வருது கேரளன் ஹீரோயின் மாட்டாங்க அதுக்கு ஒரு கேரம்னு சொல்லி இருப்பா இன்னைக்கு ரெண்டு பேத்துக்கு ஷூட்டிங் இல்லை சார் சார் வருவார் அவருக்கு கேரம்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்கல்ல நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை அப்போ பட்ஜெட் நோக்கம் இன்னைக்கு யார் ஆர்டிஸ்ட்டு இவருக்கு திஸ்ட் அது மாதிரி தான் ஃபைட்லையும் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வேல்யூ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு சேஃப்ட்டி ப்ரிக்காஷன்ஸ் மற்ற ஆர்டிஸ்ட்டுக்காக ஒரு பெண்டுக்கிட்ட ஏ அப்படியே விழுகிறான் அப்படின்னு எல்லாம் தரிஞ்சு அப்படியே ஃபைட்டர்ஸ்க்குலாம் ரொம்ப அடிப்படும் ரொம்ப கஷ்டம் எனக்கு அது சி நம்ம நினைக்கிறதா இதில் விஜயகாந்த் சார் நான் இப்போ நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய ஹீரோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் மம்முட்டி சார் லால் சாரு ஃபைட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்காது சீரியஸ்லி அப்படி ரொம்ப மென்மையாக இருக்குது உங்களுக்கு புரியுது இல்லை மமுக்கார்ட்டையோ லால் சார்டையோ ஃபைட் பண்ணும்போது நான் அதை நம்ம நேராக ஃபைட் பண்ணதுனால சொல்ல வரேன் ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் இது பெரிய இதெல்லாம் இருக்காது அதே மாதிரி தமிழில் பர்டிகுலராக சொல்லணும்னா விஜயகாந்த் சார் கை நிற்பீங்க அப்படி ஃப்ளவர் மாதிரி டெஸ்ட் பண்ணுவார் ஆனால் ஃபேஸில் கண்ணில் அந்த ரியேஷன் இருக்கும் தான் நம்ம கற்றுக்கணும் வேன் பண்ணணும் கேமராவுக்கு அந்த ரியேஷன் இருக்கும் ஜம் கிக்கு இந்த கிக்கு அவருக்கெல்லாம் ஃபைட் இப்போல்லாம் கட் ஃபைட்டு நான் அவரோட ஃபைட் பண்ணும்போதெல்லாம் ஒரு கேன் உடைய கேன் அப்படியே ஃபினிஷ் ஆகும் ஒரு சிங்கிள் சேட்டல் அடிக்கணும் அப்படிலாம் அது விஜயகாந்த் சார் போயிட்டா ரோலு கிக்கு அது இது கை லாக் பண்ணிட்டு கீழே போகணும் ஒவ்வொரு இடத்துல விடுக்கிறது அப்படி சின்னதாக ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளோ பண்ணு சரி அது வந்து ஒரு பெரிய கலர் அது சேரும் அப்படி டச் பண்ணாமல் ஆனா எமோஷன் மட்டும் இருக்கும் ഹക്കീം ഹക്കീമിലേക്ക് വരുവാണെങ്കിൽ ഒരു ഇൻ്റർവ്യൂവിൽ ഞാൻ കേട്ടതാണ് വളരെ കഷ്ടപ്പെട്ട് സിനിമ ഭയങ്കര ആഗ്രഹിച്ച് അസോസിയേറ്റ് ഡയറക്ടറായിട്ടും അതേപോലെ തന്നെ ഒരുപാട് സിനിമയിൽ ഡ്യൂപ്പായിട്ടും ഒക്കെ ഇപ്പോൾ ചാർലിയിലേക്ക് ഒരുപാട് ഇൻ്റർവ്യൂസിൽ പറഞ്ഞതാണ് ചാർലിയിലെ ദുൽഖറിൻ്റെ ഡ്യൂപ്പായിട്ടും ഒക്കെ അഭിനയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു ഫൈനലി ഒരു യുവതാരനിരയിലേക്ക് എത്തിപ്പെട്ടു ലൈക്ക് ഇപ്പോൾ ഒരുപാട് എന്താ പറയുക മെയിൻ റോളിലേക്കൊക്കെ കിട്ടുന്നുണ്ട് ഈ ബിഗ് സ്ക്രീനിൽ ഇത്രയും ഒരു ഹീറോ എന്നുള്ള രീതിയിൽ കാണുമ്പോൾ ഉണ്ടാവുന്ന ഹൗ ഡു യു ഫീൽ നൗ സന്തോഷം ഈ പറഞ്ഞ പോലെ ഒരിക്കലൊരു ഓവർനൈറ്റ് സംഭവിച്ച ഒരു സെൻസേഷൻ ഇല്ലെങ്കിൽ അങ്ങനെയല്ലല്ലോ നമ്മളിങ്ങനെ പത്ത് വർഷത്തോളത്ത് സ്ട്രഗിൾ ഉണ്ട് ഒരുപാട് പടത്തിൽ ഞാൻ അസിസ്റ്റൻ്റായിട്ട് വർക്ക് ചെയ്തിട്ടില്ല ഒരു പടം മാത്രമേ ഉള്ളൂ അതുപോലെ തന്നെ ഒരുപാട് പഠത്തിൽ ഞാൻ ഡൂപ്പും ചെയ്തിട്ടില്ല മറ്റേത് ചാർലി ഞാൻ അസിസ്റ്റ് ചെയ്യുമ്പോൾ തന്നെ ഈ ക്ലാപ്പ് റിപ്പോർട്ടിങ് കോസ്റ്റ്യൂമ് കണ്ടിന്യൂറ്റി ആർട്ട് കണ്ടിന്യൂറ്റി അങ്ങനെ എല്ലാം എല്ലാം ചെയ്യുമ്പോൾ ഈ പറഞ്ഞ പോലെ എന്തെങ്കിലും ആക്ടർക്ക് ലീഡ് ദുൽഖറിന് എന്തെങ്കിലും കാലിനോ അങ്ങനെ എന്തെങ്കിലും സ്പ്രെയിൻ പറ്റുമ്പോൾ വേറെ അതേ ബോഡി ഫിഗർ ഉള്ള ഒരാളെ അപ്പം തന്നെ നമുക്ക് ഷൂട്ട് തീർത്ത് പോകണമല്ലോ അങ്ങനെ ചെയ്യുന്നതാണ് അല്ലാതെ ഡ്യൂപ്പായിട്ട് ചെയ്യുന്നതല്ല പക്ഷെ പക്ഷേ അതിനകത്തുള്ളൊരു ഗുണമെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ സിനിമയെ എനിക്ക് ഒരു ഫിലിം മേക്കർ പോയിന്റ് ഓഫ് എനിക്ക് മനസ്സിലാക്കാനും അതിൽ നിന്ന് പാഠങ്ങൾ പഠിക്കാനും പറ്റിയിട്ടുണ്ട് ഇതൊക്കെ ഈ ഒരു സ്ട്രഗിളിൻ്റെ ഭാഗമാണ് അത് ഭയങ്കര രസമായിട്ട് തന്നെ ആ ഒരു പ്രോസസ്സ് ഞാൻ എൻജോയ് ചെയ്തിട്ടുണ്ട് എല്ലാ സ്റ്റേജിലും ഹക്കിം ഈ പറഞ്ഞ പോലെ ഇത്രയും സ്ട്രഗിൾ ചെയ്ത് മുന്നേക്ക് വന്നു ഇപ്പോൾ മുൻപ് ചെയ്ത ചിത്രങ്ങളെല്ലാം ഏകദേശം ആണ് ഓരോ ജോണും ഓരോന്നായിട്ട് ഉള്ളതായിട്ടാണ് പോകുന്നത് ടീച്ചർ ആയാലും അതിനുശേഷം വന്ന ഓരോ ചിത്രങ്ങളും വ്യത്യസ്തമായി പോകുന്നുണ്ട് എങ്ങനെയാണ് ഈ പടങ്ങളൊക്കെ പിക്ക് ചെയ്യുന്നത് ബേസിക്കലി ഞാൻ കാണാൻ ആഗ്രഹിക്കുന്ന പടമായിരിക്കണം എനിക്ക് ചെയ്യണം എന്നുള്ളൊരു ആഗ്രഹമുണ്ട് ഞാൻ കാണാൻ ആഗ്രഹിക്കുന്ന ഒരു സബ്ജെക്ട് കേൾക്കുമ്പോൾ ഈ സിനിമ വന്നാൽ ഞാൻ കാണുമല്ലോ എന്ന് ഞാൻ നോക്കും ബേസിക്കലി ഇപ്പോൾ തിയേറ്ററിൽ പോയി പടം കാണുന്നതും ഇല്ലെങ്കിൽ ഞാൻ ഒ ടി ടിയിലാണെങ്കിലും കാണുന്നതും വളരെ കുറച്ച് പടങ്ങൾ മാത്രമേ ഉള്ളൂ അപ്പോൾ അത്രയധികം പടങ്ങളുണ്ട് അത്രയധികം കണ്ടൻറ്റുകളുണ്ട് ഇവിടെ ഇപ്പോൾ ഏത് ഭാഷയിലാണെങ്കിലും അപ്പോൾ അങ്ങനെ കാണാൻ ആഗ്രഹിക്കുന്ന ഒരു പടമാണെന്ന് എനിക്ക് മനസ്സിലായപ്പോഴാണ് ഞാൻ ഈ പടങ്ങളൊക്കെ എന്ന് തീരുമാനിക്കുന്നത് പിന്നെ ഈ ക്യാരക്ടറിന് എന്തെങ്കിലും ഒന്ന് എക്സ്പീരിയൻസ് ചെയ്യാൻ വേണം പുതുതായിട്ട് അല്ലെങ്കിൽ എന്തെങ്കിലും ഒന്ന് ചെറിയൊരു കിക്ക് വേണ്ട നമ്മൾ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ അങ്ങനെയാണ് ഓരോ ക്യാരക്ടേഴ്സും ഇത് ചെയ്യാമെന്ന് തീരുമാനിക്കുന്നത് കടകൻ എന്താണ് ആ പറഞ്ഞ പറഞ്ഞ കിക്ക് എന്ന സിനിമ ഈ പോലെ ഞാൻ ഇതുവരെ ചെയ്യാത്ത ക്യാരക്ടറാണ് പക്ഷേ ഈ പറഞ്ഞ പറഞ്ഞപോലെ ഫൈറ്റാണ് എനിക്ക് എന്നെ കൂടുതൽ ആക്ഷൻ പരിപാടികളാണ് എന്നെ ഏറ്റവും കൂടുതൽ എക്സൈറ്റിപ്പിച്ചത് എങ്ങനെ വരും എന്നൊന്നറിയാൻ വേണ്ടി പിന്നെ ഈ പറഞ്ഞ പോലെ തന്നെ എൻ്റെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് അടുത്ത് നിൽക്കുന്ന ഞാനൊരു മിഡിൽ ക്ലാസ് ഫാമിലിന്ന് വരുന്ന ആളാണ് അപ്പോൾ ഒരു മിഡിൽ ക്ലാസ് ഫാമിലിയിൽ എനിക്ക് റിലേറ്റ് ചെയ്യാൻ പറ്റും ഈ സുൽഫീൻ എന്ന് പറയുന്ന കഥാപാത്രത്തെ എനിക്ക് ഭയങ്കരമായിട്ട് റിലേറ്റ് ചെയ്യാൻ പറ്റുന്നുണ്ട് അയാളുടെ ട്രാവലും അയാളുടെ എന്താ പറയുക അയാൾ ചെയ്യുന്ന കാര്യങ്ങളും ഈ പറയുന്ന പോലെ ഏകദേശം ഒരു തരത്തിൽ വേറൊരു തരത്തിൽ എനിക്ക് റിലേറ്റബിളാണ് എവിടെയെങ്കിലും അപ്പോൾ എങ്ങനെ നോക്കിയാലും കടകൻ ഈ കഥ കേട്ടപ്പോൾ തന്നെ എനിക്കത് ഒഴിവാക്കാൻ തോന്നിയില്ല ചെയ്യേണ്ടതാണ് ഞാൻ ഭയങ്കര എക്സൈറ്റഡ് ആണ് ഈ കടകൻ പോലൊരു സിനിമ തിയേറ്റർ വരുമ്പോൾ കാണാൻ ഞാൻ ഭയങ്കര എക്സൈറ്റഡ് ആയിരിക്കുമെന്ന് എനിക്കറിയാം അതുകൊണ്ടൊക്കെ തന്നെയാണ് ഇപ്പോൾ മലയാളികൾ റോ ഫൈറ്റ്സ് അവസാനം കണ്ടിരിക്കുന്നത് അജകചാന്ദ്രം പോലുള്ള ഒരു സിനിമയിലൂടെയാണ് അപ്പോൾ അതുപോലെ തന്നെയാണ് ഈ ചിത്രവും ഇതിനകത്ത് അഞ്ച് ഫൈറ്റ് ഉണ്ട് മൂന്ന് മാസ്റ്റേഴ്സാണ് കൊറിയോഗ്രഫി ചെയ്തിരിക്കുന്നത് അപ്പോൾ ആദ്യം നമ്മൾ ഇപ്പോൾ ഔട്ട് ചെയ്തിരിക്കുന്ന ആക്ച്വലി ആ പാട്ട് നിറയെ ഫൈറ്റാണ് പക്ഷെ നമ്മൾ തിയേറ്റർ എക്സ്പീരിയൻസ് കളയാതിരിക്കാൻ വേണ്ടിയിട്ട് കുറച്ച് മാത്രമേ ഇട്ടിട്ടുള്ളൂ അത് കുറച്ച് റോയാണ് അത് അങ്ങനത്തെ ഫൈറ്റാണ് ആ ഫസ്റ്റ് ഫൈറ്റ് ബാക്കിയുള്ള ഫൈറ്റ് ഇപ്പോൾ രഞ്ച് ഫൈറ്റ് എന്നൊക്കെ പറഞ്ഞാൽ കുറച്ച് മാസമായിട്ടാണ് കഥയുടെ എൻഡിൽ ക്ലൈമാക്സിലാണ് അത് സംഭവിക്കുന്നത് അപ്പോൾ അത് കുറച്ച് മാസമായിട്ടാണ് ഓഫ് ചെയ്തിരിക്കുന്നത് അതും ഈ പറയുന്ന പോലെ കൂടെയുള്ള ആർട്ടിസ്റ്റുകളുടെയൊക്കെയുള്ള സഹകരണവും ഇത്ര അധികം സീനിയറായിട്ടുള്ള ആർട്ടിസ്റ്റൊക്കെ നമ്മുടെ അടുത്ത് വന്നിട്ട് അങ്ങനെ ചെയ്യണം ഇങ്ങനെ ചെയ്യാം ലൈക്ക് ഈ ക്യാമറയെ എങ്ങനെ തെറ്റിദ്ധരിപ്പിക്കാം ഇല്ലെങ്കിൽ ക്യാമറയെ എന്ന് തോന്നിപ്പിക്കാം അതെങ്ങനെ റിസീവ് ചെയ്യാം ഇടി കൊടുക്കുന്നതിനേക്കാളും ഇടി റിസീവ് ചെയ്യുന്നതാണ് ഏറ്റവും ഒരു കഴിവെന്ന് എനിക്ക് തോന്നിയിട്ടുണ്ട് കാരണം ചെറിയ ടൈമിംഗ് മാറിയാലോ ഇല്ലെങ്കിൽ ഞാൻ തെറിച്ചില്ലെങ്കിൽ അപ്രോപ്പറ ടൈമിങ്ങിൽ തെറിച്ചില്ലെന്നുണ്ടെങ്കിൽ ആ ഇമ്പാക്റ്റ് ഫീൽ ചെയ്യില്ല അപ്പോൾ അതൊക്കെ ഒരു ഭയങ്കര വലിയ അനുഭവവും പാഠവുമായിരുന്നു അതുകൊണ്ടൊക്കെ തന്നെയാണ് ഈ സാധനം ഈ പറഞ്ഞ പോലെ തന്നെ ഘടകൻ്റെ ആദ്യത്തെ ഫൈറ്റ് കുറച്ച് റോ റോയായിട്ടും അവസാനത്തെ അവസാനത്തോടെ എത്തുമ്പോഴത്തേക്കും ആ കഥാപാത്രത്തിൻ്റെ എന്താ പറയുക രീതിയിലുള്ള ട്രാക്കിലുണ്ടാകുന്ന ആ ഒരു ഗ്രാഫിനനുസരിച്ച് ഫൈറ്റിൻ്റെ സ്വഭാവം മാറുന്നുണ്ട് ചെറുതായിട്ട് അറ്റ് ദ എൻഡ് ർ പലാഴിയിലേക്ക് വരികയാണെങ്കിൽ ഇപ്പം ഒരുപാട് സിനിമയിൽ നമ്മളെ ചിരിപ്പിച്ചിട്ടുണ്ട് എനിക്ക് തോന്നുന്നു ഈ ഫൈറ്റ് സീനില് അതേപോലെ തന്നെ ബുദ്ധിമുട്ടാണ് ചിരിപ്പിക്കുക എന്നുള്ളത് സ്ക്രീനിൽ എല്ലാവരും ചിരിക്കുന്നുണ്ടെങ്കിൽ അതൊരു കൊമേഡിയൻ ആക്ടർ അല്ലെങ്കിൽ ഒരു ആക്ടറിനെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഇപ്പം ലാലേട്ടൻ പോലെ ഒരുപാട് സിനിമകളിൽ ചിരിപ്പിച്ചിട്ടുണ്ട് മമ്മൂക്കയും ചിരിപ്പിച്ചിട്ടുണ്ട് അത് സത്യം പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഒരു കഴിവ് തന്നെയാണ് ചെറിയ ആക്ടർ ആയിക്കോട്ടെ വലിയ ആക്ടർ ആയിക്കോട്ടെ അപ്പം എത്രത്തോളം സിനിമയെ സ്നേഹിച്ചു അല്ലെങ്കിൽ അത്രത്തോളം സിനിമയിൽ ആളുകൾക്ക് ചിരിപ്പിക്കണം എന്ന് നിർബന്ധിച്ചു

ഞാൻ വിശ്വസിക്കുന്നത് സിനിമയിൽ ഞാൻ അങ്ങനെ വല്ലാണ്ട് ചിരിപ്പിച്ചിട്ടുണ്ടോ എന്ന് എനിക്ക് തോന്നിയിട്ടില്ല ഇതിൽ സ്കിറ്റുകളിലാണ് കൂടുതൽ ഞാൻ ചിരിപ്പിച്ചിട്ടുള്ളത് സിനിമയിൽ ഞാൻ വല്ലാണ്ട് അത്രയൊരു കോമഡി സംഭവങ്ങളൊന്നും സ്കിറ്റ് ചെയ്യുമ്പോൾ എനിക്ക് ഞാൻ പലപ്പോഴും ശ്രദ്ധിച്ചിട്ടുണ്ട് ഇപ്പൊ യൂട്യൂബിലൊക്കെ നമ്മള് നിർമ്മൽ പാലാഴി നടിക്കുമ്പോഴത്തേക്കും ഒരുപാട് ഒരു സ്കിറ്റിന്റെ ഒരു കോഴിക്കോട് സ്ലാങ്ങില് സംസാരിക്കുന്ന ഒരു സ്കിറ്റ് വന്നായിരുന്നു അപ്പൊ ഞാൻ വിചാരിക്കുന്നുണ്ട് ഈ ഓഡിയൻസിന്റെ ഒരു സ്റ്റേജിൽ പെർഫോം ചെയ്യാൻ ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ് കാരണം സ്പോട്ടായിട്ട് റിയാക്ഷൻ കിട്ടും മറ്റേ സിനിമ എന്ന് പറയുമ്പോൾ നമ്മൾ സമയത്ത് കാണുമ്പോൾ അത് ഉണ്ടാവുന്നതാണല്ലോ പക്ഷേ പക്ഷെ റിയാക്ഷൻ അത് ബാഡ് ആണെങ്കിലും അത് നമ്മളെ ബാധിക്കും അങ്ങനെ എന്തെങ്കിലും ഒരു മോശം അനുഭവം അല്ലെങ്കിൽ നല്ല അനുഭവം ഉണ്ടായിട്ടുണ്ടോ നല്ല അനുഭവം ഉണ്ടായിട്ട് മോശം അനുഭവം ഉണ്ടായിട്ടുണ്ട് സ്കിറ്റ് അവസ്ഥയാണ് അതേപോലെ തന്നെ ഏറ്റു കഴിഞ്ഞാൽ ണ്ട് ഈ പോലെ അങ്ങനെ ഇത് പിന്നെ ഇത് സ്പോട്ടില് ചെയ്യാതെ പെട്ടെന്നുണ്ടായതല്ല ഞാനൊരു ഇരുപത്തഞ്ചു വർഷമായിട്ട് സ്റ്റേജ് ചെയ്യുന്ന ആളാണ് അങ്ങനെ ചെയ്ത് ചെയ്ത് ഞങ്ങള് കൂടുതൽ ആക്ടറായിട്ട് പോകണ്ടായി ഇപ്പം കൂടുതൽ അരീക്ഷ ഞാനെന്താ പറയും അത് ചിലപ്പോ റിഹേഴ്സലും ചെയ്തിട്ടില്ലെങ്കിലും അറിയണ്ട കൊണ്ടു കൊടുത്ത് കൊണ്ടു കൊടുത്തൊരു ബന്ധം ഉണ്ടായാൽ പോയതാ അത് ഞങ്ങള് സ്റ്റേജുകൾ ചേരിച്ച് ചോദിച്ചു തുടങ്ങിയ ആളുകളാണ് ആ കാലത്തെ മുൻചുള്ള ആളുകളാ പത്രീ കൊള്ളത്തിന്റെ ആക്യൂറൻസ് ഉണ്ട് പറയാൻ വന്നവളാണ് സിനിമയിലേക്ക് എത്തിപ്പെടാൻ ഇപ്പോ പല ആക്ടേഴ്സും പറഞ്ഞിട്ടുണ്ട് ഏതെങ്കിലും മെയിൻ ആക്ടേഴ്സിന്റെ സഹായത്തോടെ എത്തിപ്പെട്ട ഒരുപാട് പേരുണ്ട് ഇപ്പോ അങ്ങനെ ആരെങ്കിലും ഹെൽപ് ചെയ്തിട്ടുണ്ടോ സിനിമയിൽ ഹെൽപ് ചെയ്തിട്ടുള്ളത് കോമഡി വെസ്റ്റേൽ എന്നൊരു എന്റർടെയ്ൻമെന്റ് ഷോയിലാണ് ആ പത്രീ ചേട്ടന്റെ വടത്തിലേക്കാന പുട്ടിന് ഒരു സിനിമയില് അതെ ചൈൻസ് എന്നവരൊക്കെ നമ്മൾ ഹെൽപ്പ് ചെയ്തവരുടെ വർഷമേനാൽ എല്ലാം ഇപ്പം പുത്തമണ്ണത്തിലേക്കാണ് മമ്മൂക്ക പറഞ്ഞ ഇന്ഷാണ് ഞങ്ങളെത്തിയത് അങ്ങനെ പല പേര് പേര്